Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான அவியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. சாம்பார் கூட இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த அவியல் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், சமையல் குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு, பிகினர்ஸ்க்கான மணி சேவிங் டிப்ஸு பாருங்கள். எல்லா வீடியோவும். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம அவியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவியலுக்கு நான் எல்லா காயும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இப்போ சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் மட்டும் தவிர்த்துட்டு வேறு காய் என்ன காய் இருக்கோ உங்கள்கிட்ட எடுத்துக்கோங்க. சேனக்கிழங்கு, முருங்கைக்காய், வாழைக்காய் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம் அவியலுக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மஞ்சப்பொடி ஒன்றும் சேர்க்காம வெள்ளை கலரில் தான் நம்ம இன்றைக்கி அவியல் பண்ண போகிறோங்க. ஏற்கனவே நான் ஒரு அவியல் ரெசிபி போட்டிருக்கேன், அதோட லிங்க்கு தாரேன். இப்போ மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ காய் வேகுது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வேகும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வேகட்டும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. இது வேகட்டும். இப்போ தேங்காய் நான் அரை முடி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம அரை கிலோவுக்கு அவியல் வைக்கிறதுனால நான் தேங்காய் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன் துருவுனது. இப்போ அதை சேர்த்துக்கலாம். அவியலுக்கு நம்ம தேங்காய் தான் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிறணும், அதனால தான். இப்போது இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு 3 மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இதை இப்போ நம்ம அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சி ஒதுக்கி எடுத்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால இப்போ இதில் நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி பல்ஸு கொடுத்து கொடுத்து நம்ம ஒதுக்கி எடுத்துக்கிறலாம்.
இது கூடவே கொஞ்சம் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம், சிறிய ஜீரகம். ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா க்ரஷ் பண்ணி பல்ஸ் கொடுத்து கொடுத்து நம்ம எடுத்துக்கிறலாம். ரொம்ப நைஸாக ஊட்டிடாமல். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணியை கரெக்டாக அளவானதுங்க. பார்த்திங்களா, ரொம்பவும் குழையவும் கூடாது, ஓரளவுக்கு வெந்தால் போதும், குழஞ்சாலும் போதுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம க்ரஷ் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிடாமல் எடுத்துக்கிறோம் நான் சொன்ன மாதிரி. இதில் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம் புளிப்புக்காக. நான் இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நமக்கு எண்ணெய் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்குங்க அவியல் வாசனையோடு. நம்ம இந்த கேரளா பக்கம்லாம் போனோமாக்கு இப்போ ஓண சத்தியாஸுக்கு நல்லா அவியல் இல்லாமல் நம்ம பச்சடி இல்லாமல் நமக்கு சாப்பாடு விளம்ப மாட்டாங்க. இப்போ ஓண டைன்றனால அவியல் பச்சடி இது இல்லாமல் அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம அவியல் பார்க்குறோம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்குறோம், எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ உப்பு இல்லைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா ஜம்முன்னு நம்மளுடைய அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதாங்க கரெக்டான பக்குவம் நமக்கு. இப்போ அருமையான நம்மளுடைய அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதுபோல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.